நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 5 ரூபாயில் இருக்கக்கூடிய மியூல் நாணயங்கள் பற்றின விலை, 2 ரூபாயில் இருக்கக்கூடிய பொதுவான வகை மற்றும் கமமோரட்டிவ் காயினில் இருக்கக்கூடிய லயன் வெரைட்டி அண்டு மியூல் இந்த வகைகளுடைய விலை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணிங்கன்னா அப்புறம் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஃபஸ்ட்டு 1999, சாரி 98 மியூல் நாணயம் பார்த்துருவோமா? 1998 பாம்பே மின்ட்டு பார்த்தீங்களா? சிங்கம் மாற்றி அடித்த மியூல் நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இந்த நாணயம் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மும்பை மின்ட்டு 1998. காயின்லாம் பாருங்கள், ஃபுல் கண்டிஷனாக இருக்குது. இதில் ஒரு நாணயம் கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக இருக்குங்க. ஓரிரு நாணயங்களை தவிர மற்றதெல்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 மொத்தம் 14 காயின் இருக்குதுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா ஒன்று 60 ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. 14 நாணயங்களுக்கும் ஒன்று 60 ரூபா மேலே கொடுத்துருக்குறேன். அடுத்த நாணயம் பார்த்திங்கன்னா அதே சீரீஸில் அடித்த 1997 ஸ்கேர் நாணயங்க. 1997 கல்கத்தா மின்ட்டு ஸ்கேரு நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்களேன்.
எழுத்துக்கள்லேயோ மற்ற அமைப்புகள்லேயோ எந்த ஒரு தேய்மானமும் இல்லை. ஆனால் நல்ல பழமையாக தெரியுது, அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு போகுது நண்பர்களே. 200 ரூபாய்க்கு மேலே போகுது. நான் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. 97 கல்கத்தா மின்ட்டு ஸ்கேர் காயின்னு ஒன்று 100 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா 1994 ஹைதராபாத் மின்ட்டுங்க. கண்டிஷன் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதில் எல்லாம் லயன் வெரைட்டி கிடைக்கிறது ஏன் இதில் காயினுங்க கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதில் லயன் வெரைட்டி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வங்க. பார்த்தீங்களா? இது வந்து A1 type, இது A2 type. ஒரே வருஷத்தில் ஒரே மின்ட்டு மார்க்கில் லயன் வெரைட்டிங்க. இது வந்து ஒன்று ஒரு அப்படியே ஒரு ஜோடி 40 ரூபாய்ங்க. இது 1998, 98இல் லயன் வெரைட்டி, 98 ஹைதராபாத் மின்ட்டு லயன் வெரைட்டி. இது ஒரு செட்டு 80 ரூபாய்ங்க. ஒரு செட்டு 80 ரூபா. மாஸ்கோ மின்ட்டு. இது வந்து டை வெரைட்டி நாணயங்க. மொத்தம் 6 செட்டு எடுத்திருக்கேன். இதில் என்ன டை வெரைட்டின்னா, இந்த மின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கீழே இறங்கி இந்த கோட்டு இந்த விளிம்புக்கு நேராக ஒரு நாணயத்தில் இருக்கும். இதில் பாருங்கள், கொஞ்சம் மேலே தூக்குனாப்புல இந்த 3 ஜீரோவுக்கு பக்கத்தில் இருக்கும் ரெண்டு நாணயம் பாருங்களேன். இது கீழே இருக்கும், இது மேலே இருக்கும். இப்படியே தாங்க இந்த 12 நாணயமும் 6 நாணயங்களில் கீழே இருக்கும், 6 நாணயங்களில் மேலே இருக்கும் டை வெரைட்டி. சரிங்களா? இந்த நாணயம் ஒரு செட்டு 40 ரூபாய்ங்க. ஒரு செட்டு 40 ரூபாய். அதாவது ஒரு செட்டுனா 2 நாணயங்கள் சேர்ந்து 40 ரூபாய். மொத்தம் 6 செட்டு இருக்குது. சரிங்களா? ஒரு செட் நாணயம் 40 ரூபாய். அடுத்தது ப்ளஸ் காயினுங்க. 2005, 2006 கொண்ட ஒரு சாதாரண கேட்டகரி நாணயம் தான். ஆனால் இந்த நாணயங்கள் கூட இப்போ கிடைக்க மாட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொன்னதுக்காக என்கிட்ட உள்ள இந்த காயின்களை நான் போடுறேங்க சேல்ஸுக்கு. இது விலையெல்லாம் அதிகம் இல்லை. ஒரு நாணயம் 5 ரூபா தாங்க. அடுத்தது சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் லயன் வெரைட்டி, மும்பை மின்ட்டில் லயன் வெரைட்டிங்க இது. பார்த்தீங்களா, நல்ல ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை. இது வந்து ஒரு செட்டு 200 ரூபாய்ங்க. 2 நாணயங்கள் கொண்ட ஒரு செட்டு 200 ரூபா. சரிங்க, இப்போ நாம் வந்து 1998 மியூல் நாணயம், 1997 ஸ்கேர் நாணயம் 5 ரூபா, அப்புறம் 2 லயன் வெரைட்டி, ஒரு டை வெரைட்டி, சர்தார் வல்லபாய் பட்டேலில் ஒரு லயன் வெரைட்டி நாணயம், ப்ளஸ் காயினில் ஒரு சாதாரண கேட்டகரியில் உள்ள நாணயம். இதை பற்றின விலைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நாணயங்கள் வேண்டுவோர் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு ஹைப் பண்ணுங்கள். அது தொடர்ந்து 3 நாளைக்கு ஹைப் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.